கீழே 26 லட்சம், மேலே 26 லட்சம், மொத்தம் 52 லட்சத்துக்கு ஆலங்குளத்தில் மெயினான லொக்கேஷனில் 2.75 சென்ட் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1300 அடிக்கு மேலே இருக்குது. நல்லா பெரிய வீடு தாங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். தனித்தனி இபி சர்வீஸ் ரெண்டுக்கும். மேலே ரெண்டு டேங்கு, சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது, போரு எல்லாமே இருக்குங்க. வீடு பாருங்க, நல்ல சூப்பரான லொக்கேஷன், மெயின் லொக்கேஷன். 52 லட்ச ரூபா. வீடு கட்டி 3 வருஷம் ஆகுது கரெக்டாக. வீட்டு உள்ள கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மேலேயும் ரெண்டு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்து பாருங்கள், பார்க்கும்போது தான் வீடு எவ்வளோ வெளியும் பாருங்கள். வீட்டை சுற்றி நல்லா இடம் போட்டு கட்டிருக்காங்க. பப்பாளி மரம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே எல்லாத்துக்கும் நம்ம இடம் தான் அது. ரோடு தார் ரோட்டு மேலே, நீங்கள் யார் இடத்துலையும் போக தேவையில்ல. தார் ரோட்டு மேலே சூப்பர் லொக்கேஷனில் மெயினான வீடு.
வீடை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். கம்பீரமாக இருக்குது. கீழே தனியாக மேலே தனியாக வாடகைக்கு விடலாங்க. ஆலங்குளத்தில் மெயினான லொக்கேஷன், சுற்றி சுற்றி வீடு, சேஃப்டியான பிளேஸுங்க. மொத்தமாக எடுத்து நீங்கள் வாடகைக்கு விட்டாலும் சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. 52 லட்சங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்தால் கம்மி பண்ணி பேசலாம். வீட்டை சுற்றி ஃபுல்லுமே இடம் போட்டு கட்டிருக்காங்க. 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்டிருக்கு. 1350 ஸ்கொயர் ஃபீட்டு. பைக்கு எல்லாம் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே டோர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே உள்ள வீடு, மேலே உள்ள வீடு பெரிய வீடுங்க. கீழே ஹாலு சைஸு, இன்டீரியர் ஒர்க்கு ஃபுல்லுமே கபோர்டு, டிவிக்கு கதவு, ஜன்னல் எல்லாமே தேக்கில் அந்தளவு அம்சமாக பார்த்து பார்த்து சொந்த வீடு கட்டின மாதிரி கட்டிருக்காங்க. கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு வித்து கபோர்டு, ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம். மொத்தம் நாலு பாத்ரூம் மட்டுமே, நாலு பாத்ரூம். அதனால் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக வீடு பிடிக்கும். துணிஞ்சு எடுக்கிறவங்களுக்கு தான் வீடு. சீக்கிரம் வந்துடுங்க. பெரிய வீடு. இப்போ நீங்கள் புது வீடு எடுத்தீங்கன்னா கீழே மட்டுமே இந்த ரேட்டு சொல்லுவாங்க, 40 லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ. கிச்சன்லாம் பாருங்கள், நல்லா செமையாக இருக்குங்க. கிச்சனு ஸ்பேஸு எல்லாமே. மேலே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிருவீங்க. கீழேயோட மேலே பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன்னா கீழே பார்க்கிங் இருக்கா, அந்த ஸ்பேஸுக்கும் சேர்த்து வீடாகவே கவர் ஆகிட்டு ஹாலெல்லாம் பெரிய ஹாலு, நல்லா லொக்கேஷன் எல்லாம் அருமையான லொக்கேஷன். ஆலங்குளம் நல்லா பார்த்து பார்த்து கட்டப்பட்ட வீடு. நல்லா சுற்றி பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய வீடு, மெயினான லொக்கேஷன். வாடகைக்கு தாராளமாக போகும். ஏன்னா கீழே தனி சர்வீஸு, மேலே தனி சர்வீஸு, ரெண்டு இபி சர்வீஸுங்க. அதே பெரிய இதான். கிச்சன்லாம் பாருங்கள், மாடர்ன் கிச்சன் மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லும் டைல்ஸு ஒர்க்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. செலாஃப்லாம் ஃபுல்லும் சுற்றி சுற்றி செலாஃப் தான். அந்தளவு நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஸ்பேஸ்லாம் பாருங்கள். கிச்சனில் ஸ்பேஸு எல்லா பெட்ரூம்லேயுமே நல்லா ஸ்பேஸ் இருக்குங்க. நல்லா நீட்டாக வேலைலாம் ஜம்முன்னு இருக்குங்க. புது வீடு, 2 வருஷங்கிறது புது வீடு தாங்க நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆலங்குளம், ஆலங்குளம் மெயினான லொக்கேஷன். டைல்ஸ்லாம் பாருங்கள், ஒவ்வொரு ரூமுக்கும் டிசைனு, ஒர்க்கிங், பெயிண்டிங்லாம் நல்லா புதுசாகவே இருக்குது.
வந்துருங்க, வந்துருங்க. எந்தெந்த வீடியோ பார்க்கலாம் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்துருங்க. அவ்வளோதான். உங்களுக்கு வீடை திறந்து உடனே காட்டுவோம். ஆலங்குளம் நமக்கு ராசியான ஊர், நம்ம ஊர். அதனால் இப்போ ரீசெண்டாக இந்த மாதத்தில் மட்டும் 2 வீடு முடிஞ்சிருக்கு ஆலங்குளத்தில். நம்ம போட்டதே 4 வீடு தான். அதில் 2 வீடு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிட்டு நல்லா போயிட்டுருக்கு வியாபாரம். நேர்மை எப்போவுமே கை கொடுக்கும். அவ்வளோதாங்க. பாருங்க, கீழே துணி காயப்படுறதுக்கும் நல்லா ஸ்பேஸ் இருக்குது நமக்கு தனியாக. வீட்டை சுற்றி துணி காயப்பட்டுக்கலாம். மேலே போய் பார்ப்போம் லொக்கேஷன்லாம் எப்படி இருக்குது. தண்ணி வசதி நீங்கள் கவலையப்பட வேண்டாங்க. மெயினாக தண்ணி எல்லாமே நல்ல நல்ல தண்ணிக்கும் தனி கனெக்ஷனு, போர் தண்ணிக்கும் தனி கனெக்ஷனு. பாருங்கள், சுற்றி சுற்றி நல்லா காத்தோட்டமான பகுதி, நல்லா மெயின் லொக்கேஷன். மலை கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்து பார்த்தாலே சூம் பண்ணி பார்த்தா தெரியுது. ஆலங்குளம் மெயினான லொக்கேஷன். உடனே கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் யூடியூப்பில் இருக்குங்க.